உறவுகளுக்கு வணக்கம். ஒவ்வொரு வருஷம் பிறக்கும் போதும் பெரும்பாலும் எல்லாருக்கிட்டையும் இந்த டைலாக்கை கேட்க முடியும். அது என்ன டைலாக்னா, இந்த நியூ இயர்லேருந்து பிடிக்காத இந்த விஷயத்தை மாற்றிக்க போகிறேன், இல்லைனா ஏதாவது நல்ல ஹேபிட்ஸை கடைப்பிடிக்க போகிறேன் அப்படிங்கிற டைலாக்கு தான் அது. ஒரு வாரம் கூட தாண்ட முடியாத ஹேபிட்ஸை நியூ இயர் ரெசல்யூஷனாக எடுத்துக்கிற நாம அடுத்த வருஷமும் அதையே தான் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத மறந்துடுறோம். அப்படின்னா எதை தான் நியூ இயர் ரெசல்யூஷனாக எடுத்துக்கிறதுன்னு நீங்கள் கேட்குறது புரியுது. இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நியூ இயர் ரெசல்யூஷனை கடைப்பிடிச்சிங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அசுவி. எப்போவுமே நம்மளோட செய்கையெல்லாம் மூளையை கேட்டு நடக்கிறதில்ல, நம்ம மனசை கேட்டு தான் நடக்குது. நாளையிலிருந்து நான் குடிக்கிறதை நிறுத்திடுவேன்னு விட்டவங்க ஒரு வாரத்துக்கு பிறகு மறுபடியும் குடிக்கிறதுக்கு காரணமே அவங்களோட மூளை சொல்லியிருக்கும் குடிக்கிறது கெடுதல், குடியை விட்டுறலான்னு. ஆனால் மனசு சொல்லியிருக்கும் எத்தனை நாளைக்கு வாழ போகிறோம், சந்தோஷமாக இருந்துட்டு போவோமேன்னு. ஏன் நாம் செல்போன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கூட மூளை சொல்லும் பார்த்தது போதும் அப்புறம் பார்த்துக்கலான்னு. ஆனால் மனசு சொல்லும் இன்னும் கொஞ்சம் நேரம் மட்டும் பார்த்துக்கலான்னு. கடைசியாக மூளைக்கும் மனசுக்குமான போராட்டத்தில் மனசு வெற்றி அடைஞ்சிரும். உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதை வேணும்னாலும் தொடர்ந்து கடைப்பிடிக்கலாம், எதையும் ஈஸியாக ஜெயிக்கலாம். நீங்கள் அதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் மூளை சொல்கிறத மட்டும் விடாப்புடியாக பிடிச்சிக்கிட்டு மனசு சொல்கிறத கேட்காம இருக்கிறது தான். மனசு சொன்னதை கேட்காம மூளை சொன்னதை கேட்டதுனால தான் வைரத்தை தரம் பிரித்து பட்டத்திட்டுற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்த அதானி பின்னால் உலக பணக்கார லிஸ்ட்டில் வர முடிஞ்சுது. ரெஸ்டாரண்ட்டில் ஃப்ரை பண்ணுற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்த ஜெப் பெசோஸ் அவர் மூளை சொன்னதை கேட்டதுனால தான் அமேசான் நிறுவனத்தை தொடங்க முடிஞ்சுது. ஒருவேளை $300 மாத சம்பளத்துக்கு சாஃப்ட்வேர் கம்பெனிலேயே வேலையை பார்த்துக்கிட்டு இருந்துடலான்னு மனசு சொல்லி அதை கேட்டிருந்தா உலக பணக்காரர் லிஸ்டில் எலான் மஸ்க்கு வந்திருக்கவே முடியாது. ரிலையன்ஸ் நிறுவனத்தை நிறுவன திருபாய் அம்பானி தான் மனசு சொன்னதையே கேட்டிருந்தா ஏமன் நாட்டு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடுற வேலையை கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பார். படசரக்கு கடையில் சேல்ஸ்மேன் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்த ஷாமுவல்டன் மூளை சொன்னதை கேட்டதுனால தான் வால்மார்ட் அப்படிங்கிற நிறுவனத்தை நிறுவ முடிஞ்சிச்சு. இவ்வளவு ஏன் துபாயில் சேல்ஸ் மேனேஜராகவும் அக்கௌண்டண்டாகவும் இருந்த விஜய் சேதுபதியாக இருக்கட்டும், இல்லை டீச்சிங் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம சாக்லேட் பாய் மாதவனாக இருக்கட்டும், அவங்க சேஃபாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு ஆக்டராக காரணமும் திரை நட்சத்திரமாக சொலிக்க காரணமும் அவங்க மனசை கேட்காம மூளை சொன்னதை கேட்டது தான். நம்ம மனசுக்கு சரி எது தவறு எதுன்னு தெரியாது, அதுக்கு பிடிச்சதை மட்டும்தான் செய்ய தெரியும். கஷ்டம் இல்லைன்னா கடவுளே இல்லைன்னு சொல்லும், கஷ்டம் வந்துட்டா கடவுளே காப்பாத்துன்னு சொல்லும். எப்படா கல்யாணம் ஆகுன்னு பொண்ணையும் தேடி அலையும், ஏண்டா கல்யாணம் பண்ணணும்னு நிம்மதியையும் தேடி அலையும். பள்ளிக்கூடமே போக மாட்டேன்னு சொல்கிறதும் மனசுதான், பள்ளிக்கூடம் போயிருந்தா பதவிக்கு போயிருப்பேன்னு சொல்கிறதும் மனசுதான். நேரத்துக்கு ஏத்தாற் போல எது சுகமாக இருக்குமோ அதை அடிக்கடி மாற்றிக்கிற வேலையை பார்க்குற மனசு சொல்கிறத கேட்காம வர்ற எல்லா ஆண்டும் நமக்கானதாக அமையணும்னா எப்பவுமே மூளை சொல்கிறத கேளுங்க.